ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசுவினுடைய இறைவாக்காக இன்று பாவம் செய்கிறவர் பாவத்திற்கு அடிமை, உங்களுக்கு நான் விடுதலை தருகிறேன் என்று சொன்னதும் யூதர்கள் நாங்கள் யாருக்கும் அடிமையாய் இருந்ததில்லை என்று சொல்ல, ஆண்டவர் சொல்லுகிறார், பாவம் செய்கின்ற எந்த ஒரு மனிதனும் பாவத்திற்கு அடிமை. பாவத்திற்கு அடிமையாய் இருக்கிறவர் யாராவது ஒருவர் அந்த பாவத்திலிருந்து விடுதலை தர வேண்டும். அந்த விடுதலை தருபவர்தான் தந்தையிடமிருந்து அனுப்பப்பட்ட இறைமகன் கிறிஸ்து. இதை அவர்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்ள அஞ்சினார்கள். ஏனென்றால் அவர்களுடைய பரம்பரை ஆபிரகாமின் பரம்பரை என்றும் அது கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பரம்பரை என்றும் மார்தட்டி கொண்டு ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்காமல், கடவுளுடைய விருப்பப்படி நடக்காமல் தன் இஷ்டம் போல வாழுகின்ற அந்த இறைமக்கள். புனித பவுலடிகளார் சொல்லுகின்ற போது, விசுவாசத்தினால்தான் ஒருவர் கடவுளுக்கு ஏற்புடையவராக மாறுகிறார். தன்னுடைய பரம்பரையினால் அல்ல, இயேசு கிறிஸ்துவின் மீது கொண்ட விசுவாசத்தினால்தான் ஒருவர் ஆபிரகாமின் மகனாக மாறுகிறார். எனவே ஆபிரகாமின் மகன் விசுவாசத்தினுடைய தந்தை என்று ஒருவர் சொல்லுவாரானால் அவர் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவராக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவராக இருந்தால் மட்டுமே அவர் ஆபிரகாமினுடைய மகனாக இருக்க முடியும். ஏனென்றால் விசுவாசத்தினால்தான் ஒருவர் கடவுளுக்கு ஏற்புடையவராக மாறுகிறார். நாமும் நம்முடைய விசுவாசத்தினால் கடவுளுக்கு ஏற்புடையவராக இருக்க அழைக்கப்படுகிறோம். எல்லா பிரச்சனையிலிருந்து, எல்லா நோயிலிருந்து நாம் விசுவாசத்தோடு ஆண்டவரை அணுகுகின்ற போது நாம் விடுதலை பெறுகிறோம். இயேசு மட்டுமே விடுதலை கொடுப்பார். நம்முடைய பாவத்திலிருந்து விடுதலை வேண்டும், குற்றம் குறைகளிலிருந்து விடுதலை வேண்டும், எல்லாவற்றிலுமிருந்து விடுதலை வேண்டுமென்றால் இயேசுவை பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அவர் ஒருவர் மட்டுமே விடுதலை தரக்கூடியவர். இந்த உலகத்தில் பாவத்திலிருந்து, நோயிலிருந்து, சாவிலிருந்து, பயத்திலிருந்து விடுதலை தரக்கூடிய ஒரே இறைவன் கிறிஸ்து மட்டுமே. அவரை பற்றி பிரித்து கொள்வோம். மற்ற எல்லாவைகளும் தானாக பறந்து ஓடிவிடும்.
எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தை எம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்து பராமரிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. உமது கோலும் நெடுங்குழியும் எங்களுக்கு ஆதரவாயிருக்கிறது. உமது தெய்வீக பிரசன்னத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. உமது பாதையில் நாங்கள் நடக்கவும், உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருப்பதனால் நாங்கள் விடுதலை பெற்ற மக்களாய் வாழவும் எங்களுக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.